என்னப்பா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறீங்க, என்ன விஷயம்? டாக்டர் பயப்படுற மாதிரி ஏதாவது சொன்னாரா?
சொல்லுமா, டாக்டர் என்ன சொன்னாங்க?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைப்பா. ஆனால்
என்னடா நீ ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற, அவ சொல்ல வேணான்னு தலையாட்டுறா. டாக்டர் என்ன சொன்னாரு?
அது ஒன்றும் இல்லைப்பா, வண்டியிலேருந்து கீழே விழுந்ததுல கர்ப்பப்பையில் லேசாக அடிபட்டிருக்கான்ப்பா. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொன்னாங்க.
இதுக்கு தான் தலையால அடிச்சுக்கிட்டேன். வண்டியில போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே.
மாணிக்கம், வேற எதுவும் சொல்லையே.
கர்ப்பப்பையில் அடிபட்டதுனால கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும், வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்கப்பா. ஆனால் நான் வேலைக்கு போயே தீருவேன், இவ ஒத்த காலில் நிற்கிறாப்பா.
ஏம்மா டாக்டர் அப்படி சொல்லும்போது நீ எப்படி வேலைக்கு போவ? அதெல்லாம் போகக்கூடாது.
இல்ல மாமா, டெய்லியும் ஆட்டோல பத்திரமா வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வீட்லேயே ரெஸ்ட் எடு, அதுதான் உனக்கு நல்லது. டாக்டர் சொல்கிறத மீறி வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற, என்ன அர்த்தம்?
இல்ல மாமா, வீட்ல நிறைய கஷ்டம் இருக்கு. இந்த நேரத்துல வேலையை விடுறது நல்லது இல்லைல்ல மாமா.
நம்ம வீட்ல என்னைக்கு தான் கஷ்டம் இல்ல? கஷ்டமோ நஷ்டமோ நாங்க சமாளிச்சுக்கிறோம். நீ நல்லபடியா குழந்தைய பெத்துக்கிற வழிய பாரு.
இல்லத்த, மாமாவே ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு. நான் வேலைக்கு போனா என்னால அவரோட கஷ்டத்தை கொஞ்சம் குறைக்க முடியும். அதான் இந்த நேரத்துல போய் வேலையை விடுறது எப்படி அத்த?
அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நீ வீட்டில் இருந்து ஒழுங்காக உன் உடம்பு கவனிச்சுக்கிட்டா போதும்.
மாயா, அதான் அப்பாவே சொல்றாருல, நீ வீட்டிலே இரு.
என்னங்க நீங்க வீட்டோட நிலைமை புரியாம நீங்களும் இப்படி பேசுறீங்க?
அவன் கரெக்டாக தானே சொல்கிறான். நாளையிலேருந்து நீ வேலைக்கு போக வேண்டாம்.
இல்ல மாமா, நான் என்ன சொல்ல வரேன்னா.
மாயா, நான் கம்பெனியில் ஓவர் டைம் பார்த்தாவது சமாளிச்சுக்கிறேன், நீ வீட்லயே இரு போதும்.
அதான் அவர் பாத்துக்கறேன்னு சொல்றாருல்ல. சொன்னா கேளு மாயா.
மாயா, இது விளையாட்டு விஷயம் கிடையாது. ஒரு பொண்ணு பிரசவம் ஆகிறது மறுபிறவி எடுக்கிற மாதிரி. டாக்டர் சொன்ன மாதிரி நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடு, நல்ல சத்தான உணவாக சாப்பிடு. மாணிக்கம், வட்டியை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நீ அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு பத்திரமா அவளை பார்த்துக்க.
சரிப்பா.